இயேசுதான் பழைய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட யூதருடைய மேசியா. உபாகமம் 18:15-19 இது உள்ளது. இது வந்து கிமு 1400ல எழுதப்பட்ட புத்தகம், யூதர்களுடைய புஸ்தகம். நமக்கு இயேசு உயிரோடு வந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறின வரைக்கும் இந்த புக்கை தொடுறதுக்கு ஒரு பவர் கிடையாது. தொட்டா கொண்டு போடுவாங்க. அது யூதர்களுடைய புஸ்தகம். ஆமாம், அவங்களுக்கு மட்டுமே கொடுத்த வாக்குத்தத்தம். அது யூதர்களுக்கு மட்டும் தரப்பட்ட வாக்குத்தத்தம் என்பது தெரிய வரும். மோசே என்ற இஸ்ரவேலனால் இது எழுதப்பட்டது. கிறிஸ்து பிறக்கும் முன் 1450 வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் இது. இயேசு புறஜாதிகளுக்கும் அரபியர்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர் அல்ல. அவர் யூதர்களுக்கு மாத்திரம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட யூதர்களுடைய ராஜா. அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்க, நமக்கு கிடைச்சாரு. முகமது ஒரு அரபியர். முகமதுக்கும் இந்த வசனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மேசியா வருவார் என்று யூதர்கள் மற்றும் புறஜாதியர் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அவர் வந்து அவரை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை அத்தனையும் நிறைவேற்றினார். இயேசுவுக்கு பிறகு இன்னொரு மேசியா வர வேண்டிய அவசியமில்லை. இன்னொரு முறை தேவன் மனிதனாக வந்து சிலுவையில் மரிக்க வேண்டுமா? மேசியாவின் முக்கிய அடையாளம் அவர் மனிதர்களின் பாவங்களுக்காக மரிப்பார், உயிர் தழுவார் என்பதே. ஏசாயா 53வது அதிகாரம். எனவே முகமது தான் மேசியா என்ற கடைசி தீர்க்கது என்பது வடிகட்டின பொய். ஆனால் இந்த பொய்யை இஸ்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறது. Ultimate liar, ultimate lie. வசனங்களை பார்ப்போம். நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது இஸ்லாம்ங்கிறது ultimate liar, ultimate lie and ultimate liar. அதுதான் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. உபாகமம் 18:18, உன்னை போல அப்படின்னா மோசே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்திலிருந்து எழும்ப பண்ணி, அவர்களுக்காக யூதர்களுக்காக யூதர்கள் சகோதரத்திலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். இங்க வச்சுட்டாங்க அர் ரகுமான் அப்படின்னு பேர் போட்டுக்கிட்டாங்க. யோசேப்புக்கு பேரு போட்டு அவருங்க போட்டு அர் ரகுமான், அர் ரகுமான். அப்புறம் இன்னொரு பேர் கொடுத்துருக்காங்க யோசேப்புக்கு. அவங்களே ஒரு பேர் கொடுத்துட்டு அவர் வந்து அரபியர் முஸ்லீம்னு ஆக்கிக்கிட்டாங்க. அவன் யூத குலம், யூத கோத்திரம். இந்த பொண்ணு மரியாள், கன்னி மரியாள் யூத கோத்திரம். வசனம் தெளிவா சொல்லுது, யூத கோத்திரம். தாவீது பிறந்த அதே கோத்திரம். 12 இஸ்ரவேல் கோத்திரத்துல யூத கோத்திரம். இயேசு யூதா கோத்திரத்துல பிறந்தார். ஸோ இந்த கதை விடக்கூடாது. தாவீதின் குமாரனேன்னு பேரே சொல்றாங்க. யோசேப்பே தாவீதின் குமாரனே, தாவீது வம்சம். இந்த பொண்ணு கன்னி மரியாள் தாவீதோட வம்சம். இயேசு தாவீதின் குமாரனா பிறந்தார். எல்லாம் ரூல் படி, தீர்க்க தரிசனத்தின்படி. ஆமா, நான் அவருக்கு கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். அப்ப மேசியா தேவன், கர்த்தர், பைபிள் தேவன் என்ன சொல்றாரோ அதைத்தான் சொல்லுவாரு. அதை இயேசு செஞ்சார், அதை இயேசு செஞ்சாரு. பல வசனங்கள் இருக்கு. என் நாமத்தினாலேன்னு, கர்த்தருடைய நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனே நான் விசாரிப்பேன். இது யூதர்களுக்கு தரப்பட்டது. இந்த மீறினாங்க, இதை மீறினாங்க. இதை மீறினா நீங்க செத்தீங்கன்னு சொல்லி பேதுரு வச்சு வார்னிங் கொடுத்தாரு. அப்போஸ்தலர் 3:22-23 அவன் கேட்கல. கிபி 70ல 10 லட்சம் யூதர்கள் எருசலேம் நகர்ல கொல்லப்பட்டாங்க. ஹிட்லரால் 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கும் இந்த வசனம் இஸ்ரவேலர்களை நியாயம் தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம இது முஸ்லீம்களுக்குள்ளதுன்னு சொன்னோம்னா நம்ம வடிகட்டின அறிவில்லாதவங்கன்னு அர்த்தம். அப்போஸ்தலர் 3:22 இப்ப நீங்களே பார்த்துக்கோங்க. பேதுரு என்ன சொன்னாங்க? மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரத்தை எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. அந்த தீர்க்கதரிசியின் சொற்கேளாதவனோ அவன் ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் என்றார். அப்போ இதுதான் ப்ராமிஸ், யூதர்களுக்கு தான் ப்ராமிஸ். அவர் வருவார் மேசியா, அவர் சொல்லு கேட்கல செத்தங்கப்பான்னு சொல்லியிருக்கிறார், செத்தங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அது அப்படியே நடந்தது. நடந்த பிறகு வந்துட்டு நான் தான் மேசியா, நான் தான் அல்டிமேட் தீர்க்கதரிசின்னு முகமது சட்டும் சம்பந்தம் இல்லாத ஆளு சொல்ல அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு நம்ம தான், நமக்கு தான் இயேசு, பவர்ஃபுல் இயேசு, அவர் வானத்திலேருந்து இறங்கி வரப்படுறாரு, அவர் நம்ம மேசியா, ரைட். இவ்வளோ நாள் ஏமாந்துட்டீங்க, இப்போ தப்பிச்சுக்கோங்க. யோவான் 4:25, இவர் வருவார்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஸ்திரீ, இது சமாரிய ஸ்திரீ, சமாரியரை அந்நியர்னு இயேசு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றால். அவளுக்கே நாலேஜ் இருக்குது. யோவான் 7:31, ஜனங்களில் அநேகர் அவரை விசுவாசித்து கிறிஸ்து வரும்போது இவர் செய்கிற அற்புதங்களை பார்க்கிலும் அதிகம் செய்வாரோ என்றார்கள். நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சொன்ன உடனே இயேசு வந்து டக்குன்னு சொல்றாரு. ஆமா, 4:26 அவர் சொல்றாரு, அதற்கு இயேசு உன்னுடைய பேசுகிற நானே அவர்ன்ட்டார். டப்புன்னு சொல்லிட்டார், நான் தான்ப்பா, நான் தான். இந்த பொண்ணுகிட்ட டைரக்டா சொல்லிட்டார். அதற்கு இயேசு உன்னுடைய பேசுகிற நானே அவர் அப்படின்ட்டார். ஆமா, அவர் மேசியா வருவார், எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொன்ன உடனே நான் தான் அவர் அப்படின்ட்டார். ஓகே, இப்போ 7:31 வசனத்தையும் பார்த்தீங்க. மக்களை இது போட எக்ஸ்கிளைம் பண்றாங்க. அதற்கவள், இது வந்து மரியாள் மார்த்தாள், அதற்கவள், ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிற தேவகுமாரனை கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். இயேசுவை பலரும் அறிக்கை பண்ணியிருக்காங்க. யோவான் 4:42, அந்த ஸ்திரியை நோக்கி, இவங்க வந்து சமாரியர், உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அவருடைய உபதேசம் அவ்வளோ டாப் கிளாஸாக இருந்திருக்கு, தேவனிடத்திலிருந்து வந்தது அவ்வளோ தெளிவாக இருந்திருக்கு. அவர் சொல்லிட்டாங்க, கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம்ட்டாங்க. மத்தேயு 16:15, அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். உடனே அங்கே வந்திருக்கு. உடனே அங்கே அவனே அறிக்கை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டாரு. நீ வந்து இதை வெளியில சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டார்.